முடியாத காதல் கதையொன்று மூச்சு திணற இறந்து போன தனது கணவனை நினைத்து இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மை முடிந்து போன பேனாவால் எழுதப்படும் கவிதை காகிதத்தில் தடம் புரண்டு போகிறது. அழுது அழுது அனைத்து கண்ணீரையும் இழந்து விட்டாள். கணவனை நினைத்து நினைத்து வாழும் போதே நடைபிணமாயாகிவிட்டாள். அழகுக்கு சொந்தக்காரன் இவள் அன்புக்கு சொந்தக்காரன் தனிமையை சாபமாக கொடுத்துவிட்டு சென்று விட்டான். மங்களம் நிறைந்த இவள் குங்குமம் சுமக்கும் நெற்றியின் அழகு வறண்டு போன பாலைவனமாகிவிட்டது. அலங்காரமிடும் அல்லி மலரின் முகம் கசங்கி போன காகிதமாகிவிட்டது. அள்ளி கொடுக்கும் வெள்ளை உள்ளத்தின் நிறம் கருநிறமாகிவிட்டது. இந்த பிறவி எப்போது முடியும் என்று பிள்ளைகளின் கைகளை பிடித்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறாள். மருந்தாக நினைக்கும் அவன் கொடுத்த நினைவுகள்தான் ஒவ்வொரு நாளும் இவளை தின்று கொண்டிருக்கிறது. பாதை மறந்த பறவை போல நடுவானில் நின்று தள்ளாடுகிறாள். சிந்தனை சிதறி எண்ணமெல்லாம் உடைந்து வண்ணங்கள் கலைந்து அவனோடு வாழ்ந்த வாழ்க்கை மட்டும் போதுமென்று தகனம் செய்து கடலோடு கரைந்த அவனுக்காக பிள்ளைகளோடு வாழ்ந்துவிட்டு அவனின் ஆத்மாவோடு கைகோர்க்க காத்து கொண்டிருக்கிறாள்.